அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பாட்டைப்பற்றி இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நாம பார்க்க போற பாடல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பதிமூணு வயது சிறுமி பாடிய ஒரு காதல் பாடலை பத்தி தான் பார்க்க போறோம். அந்த பாடல் எது, அந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் எது, அந்த பாடுகின்ற வாய்ப்பை அவர் எப்படி பெற்றார் என்பதை பற்றியும் அந்த பாட்டோடைய சில சிறப்புகளையும் இந்த வீடியோல நாம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களிடம் இருக்கின்ற உயர்ந்த பண்புகளில் மிகவும் சிறப்பான பண்பு, மற்றவங்க உதவின்னு கேட்டா கண்டிப்பா அதை மறக்காம செய்திருவாரு. இப்படி பல நிகழ்ச்சிகள் அவருடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்ட நம்ம சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாம அவங்க கேட்காமலேயே அவங்களுடைய முகத்தை பார்த்து அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கறத தெரிஞ்சு அதை தீர்த்து வைக்கிறதுலயே எம்ஜிஆர் வந்து மிக சிறப்பான பண்பை கொண்டவர். அதனாலேயே அவர் இன்னும் கூட பல பேருடைய இதயத்துல இதய தெய்வமாகவும் பொன்மன செம்மலாகவும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறார். ஐந்து வயதில் நாடகங்களில் நடிக்க தொடங்கி பிறகு திரைத்துறையில் நுழைந்து நகைச்சுவை நடிகையாக, குணச்சித்திர நடிகையாக, வில்லியாக இப்படி பல கேரக்டர்கள்ல கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது படங்களுக்கு மேல நடித்தவர் நடிகை சண்முக சுந்தரி அவர்கள். ஆனந்தன், எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், முத்துராமன், ஜெய்சங்கர் என்று பழம்பெரும் நடிகர்கள் பலருடன் இணைந்து இவர் பல படங்களில் நடித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அண்மை காலம் வரை வடிவேலு நடித்த பொங்கலோ பொங்கல், காலம் மாறி போச்சு என்ற படங்களில் கூட இவர் நடித்திருக்கிறார். இவர் வெறும் நடிகை மட்டுமல்ல, மிகச்சிறந்த பின்னணி பாடகி. அது மட்டுமல்லாமல் பின்னணி குரல் கொடுக்கின்ற ஒரு கலைஞரும் கூட. இதயக்கனி என்கின்ற ஒரு படம் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த படத்துல இந்த அம்மாவும் நடிச்சிருக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் எம்ஜிஆரை போய் பார்த்து, அண்ணா, என்னுடைய பெரிய பொண்ணு ஒரு கல்யாணத்துல கச்சேரியில பாடுறாங்க, அந்த கல்யாணத்துக்கு நீங்களும் வர்றீங்கன்னு கேள்விப்பட்டேன். அப்படியே பொண்ணு பாடுறதை பார்த்துட்டு ஒரு நாலு வார்த்தை வாழ்த்து சொல்லிட்டு போனீங்கன்னா மனசுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. எம்ஜிஆரும் சம்மதிக்கிறாரு. கல்யாணத்துக்கும் போறாரு. அந்த கச்சேரியும் பாக்குறாரு. அந்த கச்சேரியில ஒரு எட்டாவது படிக்கிற ஒரு சிறுமி, ஒரு பதிமூணு பதினாலு வயசு தான் இருக்கும். அந்த சிறுமி தான் பாட்டு பாடுறாங்க. பாக்குறவரு ஒரு பாட்டு பார்த்துட்டு போயிடலாம்னு சொல்லி நினைச்சு உட்கார்ந்தவரு அந்த பொண்ணுடைய குரலால ஈர்க்கப்பட்டு ஏறத்தாழ ரெண்டு மணி நேரம் அந்த நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் முழுமையா இருந்து அந்த ரசிச்சுட்டு அப்புறம் அந்த பொண்ணை பார்த்து, நல்லா பாடுறம்மா, நல்லா வருவ அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாரு. அது மட்டும் இல்லாம சண்முக சுந்தரி அம்மா பக்கம் திரும்பி பல்லாண்டு வாழ்க அப்படின்னு ஒரு படம் நடந்துட்டு இருக்குது, அதுல பாப்பா ஒரு பாட்டு பாடட்டும், நான் சொன்னேன்னு சொல்லி அந்த தயாரிப்பாளரை போய் பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த அம்மாவும் தன்னுடைய மகளை அழைச்சிக்கிட்டு அந்த தயாரிப்பாளர்கிட்ட போறாங்க. தயாரிப்பாளர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆனந்த விகடன் எஸ் மணியன் அவர்களும் வித்வான் வே லட்சுமணன் அவர்களும் தான் பல்லாண்டு வாழ்க படத்தோட தயாரிப்பாளர்கள். அவங்க கிட்ட போயிட்டு இவங்க வந்து எம்ஜிஆர் சொன்ன செய்தியை போய் சொல்றாங்க. ஆனா அதுக்கு முன்னாலே வந்து புரட்சி தலைவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, அந்த தயாரிப்பாளர்கிட்ட முன்னமே வந்து பலமான சிபாரிசு, கண்டிப்பா இந்த பாப்பாக்கு ஒரு பாட்டு நீங்க கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சிபாரிசு செய்யறாரு.
அதே மாதிரி இவங்க வந்து நின்ன உடனே இவங்களுக்கு ஷாக்கு. யாருக்கு? இந்த பட தயாரிப்பாளர்களுக்கு வந்து ஒரே ஷாக்கு. என்ன இவ்வளவு சின்ன பொண்ணா இருக்கு, இந்த பொண்ணு எப்படி வந்து ஹீரோயினுக்கு வந்து குரல் வந்து எடுபடும் அப்படின்னு சொல்லி தயங்குறாங்க. ஆனாலும் புரட்சி தலைவர் சொல்லிட்டாரு இல்லையா, கண்டிப்பா அவர் சொன்னாருன்னா சிறப்பான ஒரு தேர்வா தான் இருக்கும், அவர் சுலபத்துல யாருக்கும் வந்து பரிந்துரை செஞ்சிட மாட்டாரு அப்படிங்கிற நம்பிக்கையில ஒரு பாட்டு பாடுமா அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொண்ணும் ஒரு பாட்டு பாடுது. அந்த பாட்டு பாடின உடனே அந்த குரல் இவங்களுக்கு இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போயிருது. அதனால பல்லாண்டு வாழ்க படத்துல எம்ஜிஆரும் லதாவும் தோன்றுகின்ற ஒரு காதல் பாடல்ல கே ஜே யேசுதாஸ் அவர்களுடன் சேர்ந்து பாடுகின்ற ஒரு அருமையான வாய்ப்பை அந்த பெண் பெறுகிறார். அவர்தான் அகத்தியர் என்ற திரைப்படத்தில் தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்ற பாடலை பாடிய T.K.Kala. அந்த பாடல் இதுதான்.
போய் வா நதி அலையே,
இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆனந்த விகடன் எஸ் மணியன் மற்றும் வித்வான் வே லட்சுமணன் அவருடைய தயாரிப்பில் இயக்குனர் கே சங்கர் அவருடைய இயக்கத்தில் வெளிவந்த ஒரு அற்புதமான திரைப்படம். இந்த படத்திற்கு திரையிசை திலகம் கே வி மகாதேவன் அவர்கள் இசையமைத்திருக்கிறார். அவருடைய இசையில் கவிஞர் நா காமராசன் எழுதிய மிகச் சிறப்பான பாடல் தான் போய்வா நதியலையே என்ற இந்த பாடல்.
போய் வா நதி அலையே, இவள் பூச்சூடும் நாள் பார்த்து வா.
சிறுமியின் குரல் எப்படி இருக்குமோ, அது ஹீரோயினுக்கு எடுபடுமோ என்று தயங்கியவர்களுக்கு தன்னுடைய கணீர் என்ற குரலினாலும் அழுத்தமான தமிழ் உச்சரிப்பினாலும் அங்கங்கே சிறு சிறு சங்கதிகளாலும் மிக அனாயாசமாக இந்த பாடலை பாடியிருப்பார் T.K.Kala அவர்கள்.
வா வா நதி அலையே, ஏழை பூமிக்கு நீர் கொண்டு வா.
காதல் பாடலில் கூட ஏழை பூமிக்கு நீர் கொண்டு வா என்று புரட்சி தலைவரின் சமூக அக்கறையை இந்த பாடலில் வரிகளாக எழுதியிருப்பார் நா காமராசன் அவர்கள். பாடலில் லதா தோன்றுகின்ற காட்சிகள் சற்று அதிகப்படியான கவர்ச்சியாக இருந்தாலும் கூட பாடலின் கவித்துவ வரிகளும் பின்னணி இசையும் பாடியவர்களின் பின்னணி குரலும் நம்மை கட்டி போடுகின்ற அளவுக்கு இனிமையான பாடலாக இது அமைந்திருந்தது. பாடலின் கவித்துவ வரிகளும் பின்னணி இசையும் புரட்சி தலைவர் அவர்களையே கால்களை தட்டி தட்டி தாளம் போடுகின்ற அளவிற்கு மிக சிறப்பாக அமைந்திருக்கும்.
பனிவாடை காலம் உன்னை காண வேண்டும்.
அந்த பாடல் முழுமையும் நாம் கேட்கும் போது நம்மை அறியாமலேயே நம்முடைய கால்களும் தாளம் போடுவதை தவிர்க்க முடியாது.
நிலவென்னும் ஓடம் கரை சேரும் நேரம்,
நிலவு என்னும் ஓடம் கரை சேருகின்ற நேரம் எப்போது? விடியற்காலை நேரம். நாம் இருவரும் இரவு முழுவதும் விடிய விடிய இன்பத்தில் திளைத்து பிறகு உன்னுடைய மழை போன்ற கூந்தலின் ஓரத்தில் அந்த களைப்பு தீர சற்று இளைப்பாற வேண்டும் என்று ஆகா அருமையான வரிகளை எழுதியிருப்பார் நா காமராசன் அவர்கள்.
மழை கூந்தல் ஓரம் இளைப்பாற வேண்டும்.
வாழ்நாள் முழுவதும் நாம் இப்படி இருப்பதே போதும். ஆனால் நாம் காணுகின்ற இந்த கலவியில் கூட ஆண் பெண் பேதம் ஏதும் இல்லாமல் நாம் இருவரும் சமமாக இன்பத்தை பெற வேண்டும் என்று அற்புதமான அந்த சமத்துவத்தை சரணத்தில் எழுதியிருப்பார் காமராசன் அவர்கள்.
இது போதும் என்று தடுமாறி
இடம் மாறி மாறி சுகம் தே.
இந்த சரணம் முடியறதுக்கு முன்னால ஆஹ் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு சங்கதி தான். அது ஒரு அரை செகண்ட் நேரம் தான் இருக்கும். ஆனா ஆறு கப்பு ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் சாப்பிட்ட மாதிரியான ஒரு உணர்வை நமக்கு கொடுக்கும்.
உறவாடும் போது சரி பாதியாகி
உயிர் காணும் இன்பம் பல கோடி.
நதி அலை சிந்துகின்ற நுரைப்பூவில் நான் எடுத்து தலை கோத வேண்டும், அந்த அலையில் நான் படுத்து தலை சாய வேண்டும் என்று தலைவி பாடுவாள்.
நுரை பூவை அள்ளி அலை செல்ல வேண்டும்.
உன்னுடைய எழிற் பொங்குகின்ற பருவ மேனியின் வண்ணத்தை தொட்டெடுத்துதான் அந்த வானம் வானவிலிற்கு நிறத்தை எடுத்துக்கொண்டதோ என்று தலைவர் பாடுவார்.
மழைவில்லில் வண்ணம் வரைகின்ற வானம்.
இவையெல்லாம் நடக்க வேண்டும் தான், ஆனால் இது எப்போது? நம்முடைய திருமணம் நடந்து முடிந்த பிறகுதான் என்று அருமையாக அந்த பாடல் முடிவடையும்.
மணமேடை கண்டு புது மாலை சூடி.
குலமங்கை வாழ்க.
அகத்தியரில் தொடங்கி தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி என்று எல்லா மொழிகளிலும் பல பாடல்களை பாடிய T.K.Kala அவர்கள் ஏ ஆர் ரஹ்மானுடைய இசையில் மிக அதிகமான பாடல்களை பாடியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம மிக சிறந்த நடிகையாகவும் இப்போ வந்து அவதாரம் எடுத்திருக்கிறாங்க. இன்னும் இனிமை குறையாமல் பாடுகின்ற T.K.Kala அவர்களை தமிழ் திரையுலகம் இன்னும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், மிகச் சிறப்பான பாடல்களை கொடுக்க வேண்டும் என்று இந்த காணொலி மூலமாக நாம் வேண்டுகோள் வைக்கிறோம். இந்த வீடியோ பத்தி உங்க மனசுல இருக்கிற எண்ணத்தை இந்த வீடியோட கமெண்ட் பகுதியில கமெண்ட் பண்ணுங்க. நாம் அடுத்த வீடியோல வேற ஒரு பாடலோட சந்திக்கலாம். வணக்கம்.